வணக்கம். நாங்கள் இன்றைக்கி சோமாஸ் தான் செய்து கொள்ள போகிறோம். இந்த சோமாஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்கள், இது வெளிப்பகுதி நல்ல மொறு மொறுப்பாயும் உள்ளுக்கு நல்ல இனிப்பாயும் இருக்கும். பொதுவாக இதை எல்லோரும் விரும்பி சாப்பிடக்கூடிய ஒன்று. இந்த சோமாஸ் நாங்கள் இன்றைக்கி எப்படி செய்கிறோன்னு சொல்லி பார்ப்போம். இப்போ முதல்ல நாங்கள் இந்த வெளிப்பகுதிக்கான மா குழைச்சி கொள்ள போகிறோம். மாவை குழைச்சிட்டு பிறகு தான் அந்த உள்ளுடன் செய்து கொள்ள போகிறோம். இதுக்கு 2 கப் கோதுமை மா எடுத்துக்கொள்கிறேன். இதோட 2 மேசக்கரண்டி ரவை. இந்த ரவை சேர்த்திங்கன்னு சொன்னால் அந்த வெளியில் குழைக்கிற அந்த மாப்பகுதி நல்ல மொறு மொறுன்னு இருக்கும். அதால் இந்த ரவை சேர்த்துக்கொள்கிறோம். அரை தேக்கரண்டி உப்பு இது ஒருக்கா சேர்த்து கலந்து விட்டு கொள்ளுவோம். கலந்துட்டு இதுக்கு நெய் சேர்த்து கொள்ள போகிறோம். நெய் பார்த்தீங்கன்னு சொன்னால் 2 மேசக்கரண்டி நெய் சேர்த்து கொள்ள போகிறோம். எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றோடு ஒன்று சேர்கிற அளவுக்கு கலந்து கொள்ளுவோம். இனி இதுக்கு தண்ணியை சேர்த்து தேவையான அளவு தண்ணியை சேர்த்து குழைச்சி கொள்ளணும். கையில் ஒட்டாத பதத்துக்கு குழைச்சி கொள்வோம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து குழைச்சி கொள்கிறேன். இந்த மா குழைக்கிறது நீங்கள் குறைஞ்சது ஒரு 10-15 நிமிஷம் இருந்தாலும் நல்லா குழைச்சி கொள்ளணும். அப்போ தான் அந்த மா அதோட வெளிப்பகுதி நல்ல மொறு மொறுன்னும் அதோட நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். நல்ல சாஃப்டாக வார அளவுக்கு ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் இருந்தாலும் நாங்கள் இதை குழைச்சி கொள்ளணும். இப்போ இதுக்கு தண்ணி காணும். நான் ஒரு டம்ளர் தண்ணி எடுத்திருந்தேன். அதில் அரை டம்ளர் தண்ணி சேர்த்துருக்குறேன். இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்கிற அளவுக்கு நல்லா குழைச்சி கொள்ளுவோம். உங்களுக்கு ஒரு வேளை நெய் வாசம் பிடிக்காட்டி இதுக்கு பதிலாக பட்டர் இருந்தாலும் வேணும்னா சேர்த்துக்கொள்ளுங்க. பாருங்க, தண்ணி நல்ல அளவாக வந்திருக்குது. இப்போ இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் தண்ணியில் இதில் அரை டம்ளர் தண்ணி தான் எனக்கு எடுபட்டிருக்குது. நீங்கள் நல்லா கையில் ஒட்டாத பதத்துக்கு தண்ணியை சேர்த்து குழைச்சி கொள்ளணும். இனி பாருங்க, இனி நல்லா அமர்த்தி அமர்த்தி ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் இப்படியே குழைச்சி கொள்ளுவோம்.
இப்போ இந்த சோமாஸுக்கான மாவு குழைச்சிட்டோம் பாருங்க. நல்லா சாஃப்டாக வந்துட்டுது. எவ்வளோக்கு நீங்கள் நல்லா இறுக்கி குழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு மா நல்லா சாஃப்டாக வரும். இப்போ இதை காஞ்சிரும். அதால் ஒரு மூடி ஒன்றை போட்டு மூடி விட்டுட்டு இதுக்கான உள்ளுடனே செய்து கொள்ள போகிறோம். இப்போ நாங்கள் மா குழைச்சிட்டோம். இனி இதுக்கான உள்ளுடனே செய்து கொள்ள போகிறோம். இந்த உள்ளுடன் செய்கிறதுக்கு நான் அளவெடுத்த அதே கப்பால் அரை கப் பொட்டுக்கடலை சேர்த்துக்கொள்கிறேன். இந்த பொட்டுக்கடலையே ஓரளவு வறுத்து கொள்ளுவோம். இப்போ இந்த பொட்டுக்கடலை ஓரளவு வறுபட்டு வந்துட்டுது. இதை இறக்கி கொள்கிறேன். தட்டில் ஒரு மேசக்கரண்டி நெய் சேர்த்து இதில் நாங்கள் கஜுவை வதக்கி கொள்ள போகிறோம். இதுக்கு நான் இன்றைக்கு ஒரு 25 கிராம் கஜு எடுத்துருக்கிறேன். கஜு உங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி கூட்டி குறைச்சி சேர்த்துக்கொள்ளுங்க. இது ஓரளவு வதங்கி வரட்டும் இந்த நெய்யில். இப்போ இது ஓரளவு வறுபட்டு வரைக்கி இதுக்கு தேங்காய்ப்பூ சேர்த்துக்கொள்ள போகிறோம். தேங்காய்ப்பூ ஒரு கப் தேங்காய்ப்பூ துருவின தேங்காய்ப்பூ எடுத்துருக்கிறேன். இதையும் சேர்த்து இந்த தேங்காய் பூ ஈரத்தன்மை போகிற அளவுக்கு இந்த நெய்யில் வறுத்து கொள்ளுவோம். இப்போ இந்த தேங்காய்ப்பூ ஈரப்பதன் போகிற அளவுக்கு வறுத்தாச்சு. இதை இறக்கி கொள்கிறேன். இப்போ இந்த வறுத்து வச்சிருக்கிற பொட்டுக்கடலையே மிக்சி கப்பில் போட்டு நல்லா பவுடராக அரைச்சி கொள்ள போகிறேன். இப்போ பொட்டுக்கடலை நல்லா பவுடராக அரைச்செடுத்துட்டேன். இதையும் இதோடு சேர்த்துக்கொள்ளுவோம். இனி இனிப்புக்காக சீனி எடுத்து அதையும் மிக்சி கப்பில் போட்டு ஒரு தடவை அரைச்சி கொள்ளுவோம். சீனி 3/4 கப் தான் எடுத்திருக்கிறேன். எல்லாம் ஒரே கப்பால் இந்த அளவுகள் எடுத்திருக்கிறேன்.
அரைச்செடுத்த சீனியையும் இதோடையே சேர்த்துக்கொள்ளுவோம். சீனி உங்களோட இனிப்புக்கு ஏற்ற மாதிரி வேணும்னு சொன்னால் நீங்கள் ஒரு கப் கூடி சேர்த்துக்கொள்ளலாம். உங்களோட இனிப்புக்கு ஏற்ற மாதிரி பார்த்து எடுத்துக்கொள்ளுங்க. இனி வாசனைக்காக ஏலக்காய் தூள் காத்தி கரண்டி ஏலக்காய் தூள் சேர்த்துக்கொள்கிறேன். சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒன்றோட ஒன்று சேர்கிற அளவுக்கு கலந்து விட்டு கொள்ளுவோம். இதுதான் உள்ளுடனுக்கு இவ்வளவு தான். இதை நாங்கள் கலந்துட்டு இனி என்ன செய்கிறோன்னு சொல்லி பார்ப்போம். மாவும் குழச்சி வச்சிட்டோம், உள்ளுடனும் இப்போ செய்தாச்சுது. உள்ளுடன் நீங்கள் இந்த நேரம் கூடி சாப்பிட்டு பார்த்தா தெரியும் உங்களுக்கு இனிப்பு அளவான்னு சொல்லி. எனக்கு நல்ல அளவாக இருக்குது. இப்போ உள்ளுடன் செய்துட்டோம். இனி நாங்கள் அந்த மாவிலிருந்து எடுத்து இதில் சப்பாத்தி கட்டை ஒன்றில் வச்சு உருட்டி கொள்ள போகிறோம். இதுக்கு நீங்கள் வேணும்னு சொன்னால் சாதுவாக மா தூவி கொள்ளுங்க, அல்லது கொஞ்சமாக எண்ணெய் பூசிக்கொண்டீங்கன்னு சொன்னால் அது உங்களுக்கு ஒட்டாது. கொஞ்சம் எண்ணெய் தான் பூசிக்கொள்கிறேன். இதுக்கும் பூசி இந்த நீங்கள் அந்த உருட்டுற இந்த கட்டைக்கும் சாதுவாக எண்ணெய் பூசிக்கொள்ளுங்க. இப்போ நாங்கள் அந்த உருட்டி வச்சிருக்கிற மாவிலிருந்து கொஞ்சமாக எடுத்துக்கொள்ளுவோம். பாருங்கம்மா, நல்லா சாஃப்டாகி வந்திருக்குது. இந்த மாவெல்லாம் நீங்கள் கன நேரம் குழைச்சி விட தேவையில்லை. இதை குழைச்சி வச்சுட்டு அதுக்கான உள்ளுடன் செய்கிற நேரமே காணும். இதில் உருண்டையாக எடுத்துருக்கிறேன். ஒரு எடுத்து ஓரளவு மெல்லிசாக இதில் வச்சு நாங்கள் அந்த பூரிக்கு உருட்டுற மாதிரி உருட்டி கொள்ள போகிறோம். இல்லாமல் ரொட்டி எடுத்துக்கொள்ளணும். இங்கே பாருங்க, ஒரு இந்தளவு தடிப்பில் தான் உருட்டி எடுத்துருக்கிறேன். இப்போ இந்த மாவை நான் இன்றைக்கு என்னட்ட பட்டீஸ் அந்த கொழுக்கட்டை செய்கிற அச்சு இருக்குது, அதில் வச்சு செய்து கொள்ள போகிறேன். பாருங்கள், இந்த அச்சுகள் இருக்குது, இதில் ஒன்றில் செய்து கொள்ளலாம். அப்படி உங்கள்கிட்ட ஒரு வேளை இதுகள் இல்லாட்டி கூடி இலகுவாக செய்து கொள்ளலாம். முதல் நான் ஒன்றை இதில் செய்து போட்டு அச்சு இல்லாமல் எப்படி செய்கிறேன்னு சொல்லி செய்து காட்டுறேன். அச்சுக்கும் நீங்கள் நல்லா எண்ணெய் பூசிக்கொள்ளணும். ஏன்னு சொன்னால் நாங்கள் இதை அதை வைக்க அதில் ஒட்டி பிடிக்கும், சாதுவாக இலகுவாக இல்லை கலண்டு வராது. அதால் இந்த அச்சுன்னு இந்த விளிம்புகளுக்கும் எண்ணெயை பூசிக்கொள்ளுவோம். எண்ணெயை பூசிட்டு இந்த நாங்கள் உருட்டி வச்சிருக்கிற மாவை இதில் வச்சுக்கொள்ளுவோம். வச்சு நல்லா உட்பகுதியை இப்படி செய்துட்டு ஒரு பகுதிக்கு அந்த உள்ளுடனில் எடுத்து ஒரு கரண்டி வச்சுக்கொள்கிறேன்.
இன்னும் கொஞ்சம் வச்சுக்கொள்ளலாம். இப்போ இதுண்ட இந்த ஓரங்களுக்கு தண்ணி பூசிக்கொள்கிறேன் என்று சொன்னால் தண்ணி பூசிட்டு நாங்கள் எண்ணெயில் போட்டு பொரிக்க இந்த மூடுற இந்த பகுதி வெடிக்காது. அதால் இந்த ஓரத்துக்கு தண்ணி பூசிக்கொள்வோம். பூசிட்டு இப்படியே அமர்த்தி விட்டோம்னு சொன்னால் சரி. இப்படியே வச்சு அமர்த்தி இந்த மீதி மாவு எடுத்து நாங்கள் அந்த மாவோடைய அந்த குழைச்சி வச்சுக்கிற அந்த மாவோடையே சேர்த்து குழைச்சி போட்டு அதோட சேர்த்து போட்டு திருப்பி செய்து கொள்ளலாம். பாருங்கள், நல்லா அளவாக வந்திருக்குது. இதுக்கு எண்ணெய் பூசினீங்கன்னு சொன்னால் ஒட்டி பிடிக்காமல் இப்படி இலகுவாக எடுத்துக்கொள்ளலாம். இப்போ நாங்கள் இந்த அச்சு இல்லாதவே என்ன மாதிரி செய்கிறோன்னு சொல்லி ஒன்றை செய்து பார்ப்போம். இப்போ இதுக்கு நாங்கள் உருட்டி எடுத்த மாதிரி மாவை உருட்டி எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ இதை வட்டமான மூடியா அல்லது ஒரு கப் எண்ணத்தாலேயும் நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா அதில் ஓரங்களுக்கு எண்ணெய் பூசிட்டு இப்படி வச்சு வெட்டி கொள்ளுவோம். நல்லா இறுக்கி வெட்டினீங்கன்னு சொன்னால் அப்படியே எடுக்க இலகுவாக இருக்கும். பாருங்கள், வெட்டி எடுத்துட்டோம். இனி இதிலேயே இந்த உள்ளுடனே ஒரு இடத்துல வச்சு கொள்ளுவோம். வச்சுட்டு முதல்ல எப்படி செய்தோமோ அதே மாதிரி இந்த ஓரங்களுக்கு தண்ணி பூசிட்டு மூடி ஒட்டி கொள்ள போகிறோம். இதுவும் அதே மாதிரி தான். என்ன செய்யக்க அதில் செய்யக்க கொஞ்சம் அச்சில் செய்யக்க கொஞ்சம் இலகுவாக இருக்கும், விரைவாக செய்திடலாம். இனி இந்த ஓரங்களுக்கு எல்லார்ட்டையும் இப்படி ஒரு முள் கரண்டி வீட்டில் இருக்கும், அதால் எடுத்து இப்படி இப்படி அமர்த்தி விட்டுக்கொண்டா சரி. பாருங்க, இதுவும் அதே மாதிரி செய்துட்டோம். இனி இதே மாதிரி எல்லாத்தையும் செய்து கொள்ள போகிறேன். இப்போ எல்லாம் செய்து எடுத்துட்டோம். இதை எண்ணெயில் போட்டு இப்போ பொரிச்செடுத்து கொள்ளுவோம். இந்த எண்ணெயில் போட்டு பொரிச்செடுக்க நாங்கள் எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணும். ஆனால் அதுக்கு பிறகு அடுப்பு நல்லா குறைச்சி விடணும். அப்போ தான் உள்ளுக்கெல்லாம் நல்ல உள்ள அந்த மாவெல்லாம் நல்லா அவிஞ்சு நல்ல மொறு மொறுப்பாக இருக்கும். இப்போ எண்ணெய் சூடாகிட்டது, கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரிச்செடுத்து கொள்ள போகிறேன்.
ஒரு தடவை போடக்கூடிய அளவை போட்டு பொரிச்சு கொள்ளுவோம். இப்போ இதை எண்ணெயில் ரெண்டு பக்கமும் நல்லா பொரிபட்டு இப்படி நிறம் மாறி வரணும். இதுக்கு பிறகு எண்ணெயிலிருந்து வடிச்செடுத்து கொள்ளுவோம். இப்போ சோமாஸ் எல்லாம் செய்து எடுத்துட்டோம். பாருங்கள், வெளிப்பகுதி நல்ல மொறுமொறுப்பாகவே இருக்குது. பாருங்கள், நல்ல மொறுமொறுப்பாக நல்லாவே வந்திருக்குது. இனிப்பெல்லாம் நல்ல அளவாக இருக்குது. இந்த அளவுகளில் எடுத்து செய்து சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்து எப்படி இருந்தேன்னு சொல்லி சொல்லுங்கள். இனி வேறொரு நல்ல ஒரு செய்முறையில் சந்திப்போம். நன்றி.